இப்போ நீங்க திருமாவளவன் என்ன சாதிங்கிறது உங்கள் மனதிலிருந்து மறையாததனுடைய விளைவுதானே இந்த கேள்வி. அப்ப அவர் கட்சியில் அவர் சேர்ந்த சாதிக்காரர்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள். துணை பொதுச் செயலாளராக ஆளூர் ஷானவாஸ் இருக்கிறார். நீங்க இன்றைக்கு வன்னிய இளைஞர்கள் திருமாவளவனை போற்றுகிறார்களா? இல்லை. ஹெச் ராஜா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சாதி கட்சி என்று சொல்லாமே ஒழிய அந்த அடையாளம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கிடையாது. விடுதலை சிறுத்தைகளுடைய முழக்கம் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை. ஹெச் ராஜா நேர்காணல் கொடுக்கிற போது அவர் பக்கத்தில் இருக்கிறவர் கயிறு கட்டி இருக்கிறார் பாருங்க, இன்னொரு கட்டியிருப்பார், இன்னொருத்தர் ஒருத்தர் கயிறு காட்டுறாரு, இன்னொருத்தர் கயிறு கட்டியிருப்பாரு. அது இல்ல சிக்கல். எந்த சூழலில் எந்த இடத்தில் அந்த கயிறு கட்டப்படுது, அந்த கயிறு கட்டப்படுவதால் அவர்களை இன்னார் என்று இனங்காணுவதற்கான சூழல் அங்கே இருக்கா? நீதியரசர் சந்துரு திருநீர் அணியக்கூடாது என்று சொல்லலை, திருநீரை அணியுங்க. மாலை என்ன, ஒரு சாமிக்கு மாலை போடுறாங்க, ஐயப்பனுக்கு மாலை போடுறாங்க, முருகனுக்கு போடுங்க, துண்டு போடுங்க, உடை காவி உடை போட்டுக்குங்க, மாலை போட்டுங்க, அப்போ திருநீர் அணிந்துக்குங்க, வாங்க.
துண்டு போட்டு கூட வருவாங்க.
யார் எது யார் கேட்க போறா? இந்த அறிக்கையில் அது தொடர்பாக ஏதாவது மையமா இருக்கா? இந்த திலகம் இடுவதுங்கிற சொல்லே வந்து ஒரு வீரத்தின் அடையாளம் போல காட்டப்படுது. அந்த வீரம் என்பது தங்களுடைய சாதி வீரம். பட்டியலினத்து மாணவர்கள் திருநீர் அணிந்து வர்றது வர்றதும் கூட அரிது, பெரும்பாலும் அரிது. அவர்கள் திலகம் இடுவதுங்கிறத நீங்க யோசிக்கவே முடியாது. திருநீர் அணிந்து வருவதே இது. இன்னொன்னு, நீங்க இது ஒரு மத அடையாளம்னு எப்படி சொல்வீங்க? இந்த சத்துணவு பணியாளர் சமைத்தால் சாப்பிட மாட்டேன்னு சொன்னது எந்த மாணவர்கள்? எந்த மாணவருடைய பெற்றோர்? இது ஆசிரியர்கள் எத்தனை பேர் மாணவர்களை சாதி சொல்லி திட்டினார்கள், பேசினார்கள்னு எத்தனை வழக்குகள் இருக்கு. இந்த சமூகத்தில் சாதி இருக்குன்னா இடஒதுக்கீடு இருக்க வேண்டும், இருந்தாக வேண்டும் என்று அவர் சொல்றாரு. அதே நேரத்தில் இன்னொன்னு என்ன சொல்றாரு, எல்லாரும் நீங்க எல்லாருமே இடஒதுக்கீடு கேட்பதன் மூலம் சாதி சாதின்னு சொல்றீங்க, சாதி சாதின்னு சொல்லி தான் நீங்க இடஒதுக்கீடு கேட்குறீங்கன்னு சொல்ல, இது முரண்பாடு. இடஒதுக்கீடு என்பது சாதியை ஒழிப்பதற்கான கருவி, சாதியை காப்பதற்கானது இல்லை.
The news light பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்திலிருந்து பாரதி அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
நாங்குநேரியில் ஒரு சாதிய வன்முறை அந்த மாணவர்கள் மத்தியில் ஏற்பட்டுச்சு. அதுக்கு பிறகு ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு தலைமையில் ஒரு குழு போட்டிருந்தாங்க. இந்த வன்முறைகளை தடுப்பதற்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற குறித்து பரிந்துரைகளை வழங்கியிருக்கிறாங்க. அது இப்போது பாஜக அந்த பரிந்துரைகளை கடுமையாக எதிர்க்கிறாங்க. எச் ராஜா அவர்கள் இது இந்துக்களுக்கு எதிரானது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பார்க்குறோம். அந்த பரிந்துரைகள் சொல்லப்பட்டிருக்க முக்கியமான விஷயங்கள் என்னென்ன, பாஜக இதை எதிர்க்கிறதை எப்படி பார்க்கறது?
முதலில் இந்த பரிந்துரையை நாம் ஆதரிக்கணும். ஏன்னா இது எந்த நிகழ்ச்சி பின்னணியிலிருந்து இந்த இந்த குழு அமைக்கப்பட்டது, இந்த சந்துரு அவர்களுடைய தலைமையில் இது எதற்காக அமைக்கப்பட்டதுன்னா, நாங்குநேரியில் சின்னத்துரை அவருடைய தங்கை மீது நடந்த அந்த கொடூர தாக்குதல், அது சாதி வெறியோடு சாதி வன்மத்தோடு மாணவர்கள் சிலர் சேர்ந்து அவரை தாக்கியிருக்காங்க. தங்கை வந்து தடுத்திருக்கும் போது தங்கையையும் வெட்டுறாங்க. இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்திய சமூக தாக்கம், அதிர்ச்சி தான் இதற்கான அடிப்படை. இந்த இதுபோன்று பள்ளிகளில் நடக்கக்கூடாது என்கிற நோக்கம்தான் இந்த அறிக்கையினுடைய இவர் சமர்ப்பித்திருக்கிற இதனுடைய நோ அடிப்படையான நோக்கம். இந்த நோக்கத்தை யாரும் மறுக்க முடியாது. இந்த நோக்கம் சரியா தவறான்ற விவாதத்திற்கு இடமில்லை. இப்படி மாணவர்களுக்கிடையில் சாதிய வன்முறை கூடாது, மாணவர்கள் சமத்துவமாக பள்ளிகளில் பயில வேண்டும் என்பது எல்லோருடைய விருப்பம். அந்த அடிப்படையில் தான் இந்த அறிக்கை வந்திருக்கு. இந்த அறிக்கையில் சொல்ல, ஏன்னா இந்த அறிக்கையை நாம் முழுமையாக நாம் நம்மிடம் கிடைக்க பெறலை, நாம் முழுமையாக படிக்க முடியல. பத்திரிகையில் செய்தித்தாள்களில் வந்திருக்கிற செய்திகளின் அடிப்படையில் அவர் கொடுத்திருக்கிற பரிந்துரைகள், குறிப்பாக வந்து இந்த நெற்றியில் திலகமிடக்கூடாது, அது போன்ற அடையாளங்களை இட்டு கொண்டு வரக்கூடாது, கயிறு வண்ண கயிறுகள் கட்டக்கூடாது, மிதிவண்டி சைக்கிள் குறிப்பிட்ட நிறத்தில் சைக்கிளை ஓட்டிட்டு வரக்கூடாது, சைக்கிளில் சில வாசகங்கள் சாதியை மையப்படுத்துகிற வாக்கியங்களை எழுதி கொண்டு வர்றதை அதை அனுமதிக்கக்கூடாது, ஆசிரியர்கள் சாதி ரீதியாக மாணவர்களை அணுகக்கூடாது, பேசக்கூடாது என்பது போன்ற பரிந்துரைகள். இந்த பரிந்துரைகளை நாம் வரவேற்கணும். ஏன்னா குழந்தைகளிடையே ச தொடக்க கல்வி, உயர்கல்வி நிறுவனங்களில் அங்கேயே சாதி இந்த அளவு தாண்டவமாடும் என்றால் நாளைய தலைமுறை என்னவாகும்? நாம் சமத்துவத்தை நோக்கி போகணுமா வேண்டாமா? இந்த இந்த கேள்விக்கு விடையை சொல்லணும் பாஜகவினர். அவர்கள் சமத்துவத்தை நாடுகிறார்களா? இந்த சமூகம் சாதி ஒளிந்த சமூகமாக இருக்கணும்னு கருதுறாங்களா? அப்படி கருதினால் இதில் இருக்கிற மற்ற குறைகளை நீங்கள் சொல்லலாம்.
இல்லை, அதான் கயிறு கட்டுவதுங்கிறதுல அதில் என்ன சாதி இருக்குது அப்படிங்கிறது தான் பாஜக தரப்புடைய கைது ஒரு கேள்வியாக இருக்குது. கைது கயிறு கட்டுறது எல்லாரும் தான் கட்டுறாங்க. அவர் கருப்பு கயிறு கட்டுறாரு, இன்னொருத்தர் சிவப்பு கயிறு கட்டுறாரு, இன்னொருத்தர் மஞ்சள் கயிறு கட்டுறாரு. இதில் என்ன சாதி இருக்குது? இது வந்து இதில் என்ன இதில் என்ன சாதியை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
h raja நேர்காணல் கொடுக்கிற போது அவர் பக்கத்தில் இருக்கிறவர் கயிறு கட்டியிருக்கிறார் பாருங்க, இன்னொரு கட்டியிருப்பார், இன்னொருத்தர் ஒருத்தர் கயிறு காட்டுறாரு, இன்னொருத்தர் கயிறு கட்டியிருப்பார். அது இல்லை சிக்கல். எந்த சூழலில் எந்த இடத்தில் அந்த கயிறு கட்டப்படுது, அந்த கயிறு கட்டப்படுவதால் அவர்களை இன்னார் என்று இனங்காணுவதற்கான சூழல் அங்கே இருக்கா இல்லையா?
இல்லை, அப்படி இருக்குதா? ஒரு கயிறு இல்லை, ஒரு கயிறுல அப்படி சாதி அடையாளம் இருக்குதா?
இருக்கு இருக்கு இருக்கு. இந்த வண்ணக்கயிறு அணிந்தால் அவர் இன்ன சாதிக்காரர் என்ற அடையாளத்திற்காகவே வண்ணக்கயிறு கட்டி கொண்டு வர்றாங்க. உங்களுக்கு நீங்கள் நெல்லையில் நடந்த நிறைய நிகழ்ச்சி, நீங்கள் பிஞ்சு உள்ளங்களில் சாதியை வேரூன்றச் செய்கிறார்கள். அதற்கு இந்த வழிமுறைகளை பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா அவங்க ஒரு ஒரு ஆணவ கொலை நெல்லையில் நடந்தபோது மற்ற பெற்றோர்கள் பெரியவங்கெல்லாம் கூட பரவாயில்லன்னு விட்டுட்டாங்க. ஆனால் பதினைந்து பதினாறு வயது பையன், அந்த திருமணமான பெண்ணினுடைய தம்பி, அவன் நண்பர்களோடு சேர்ந்து போய் அவனை வெட்டி கொன்னுட்டான். ஒரு பதினாறு வயது பையன், பதினைந்து வயது பையன், அவனுடைய கூட படிக்கிற பசங்களுக்கு இந்த பிஞ்சு உள்ளங்களில் சாதி இருக்கு. நீங்க அந்த தென் மாவட்டங்களில் இதை தொடர்ந்து குற்றச்சாட்டாக சமூக நீதி ஆற்றல்கள் முன் வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இப்படி கயிறு கட்டுவதை அனுமதிக்க கூடாது. திரைப்படங்களிலும் வந்திருக்கு. சமூகத்தில் இல்லாமல் நாம் பேசலை, அது நடந்து கொண்டிருக்கு. அதனால் பாகுபாடு நிலவுது. நீங்க இந்த சின்னத்துறைக்கு நடந்த நிகழ்ச்சியே பாருங்க, அவரை போய் பீடி வாங்கிட்டு வான்னு சொல்றது, எதை வேண்டுமானால் நான் சொன்னா நீ வேலை செய்யணும். இது எங்கிருந்து வந்துச்சு? இவன் இன்ன சாதி என்பது இந்த மாணவர்களுக்கு எப்படி தெரியும்? இந்த மாணவர்கள் நம்மளை விட இப்படி மேல் சாதி ஆதிக்க சாதின்னு இந்த பையனுக்கு எப்படி தெரியும்? இவன் ஏன் அடங்கி போறான்? ஏன் சொன்னதையெல்லாம் கேட்குறான்? கொஞ்ச நாள் அப்படிதான் கேட்டுட்டு இருந்திருக்கான். கொடுமை தாங்க முடியாம தான் அப்புறம் அவன் கம்ப்ளைண்ட்ரு அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான், எழுதி கொடுத்துருக்கான். ஆனால் இது நடந்து கொண்டிருக்கிற உண்மை.
இல்லை, அதான் இப்போ இந்த இடத்துல வந்து நெற்றி திலகம், அதாவது பொதுவாக வந்து மத நம்பிக்கைகளில் இவங்க புர்கா போடுவாங்க, இவங்க வந்து சிலுவை போடுவாங்க, அப்படியான ஒன்று தானே நெற்றி திலகம்ங்கிறது. இதில் என்ன சாதி வந்துருச்சு, இதையே அவர் நீக்கணும்னு சொல்கிறாரு.
நெற்றி திலகம் அப்படின்னு சொல்றதையே நமக்கு குறித்து பார்க்கணும். நீங்க திருநீர் அணிவதை சொல்லலை, நீதியரசர் சந்துரு திருநீர் அணியக்கூடாது என்று சொல்லலை. திருநீரை அணியுங்க. மாலை என்ன, ஒரு சாமிக்கு மாலை போடுறாங்க, ஐயப்பனுக்கு மாலை போடுறாங்க, முருகனுக்கு போடுங்க, துண்டு போடுங்க, க உடை காவி உடை போட்டுக்குங்க, மாலை போட்டுங்க, அப்போ திருநீர் அணிந்துக்குங்க, வாங்க.
துண்டு போட்டு கூட வருவாங்க.
யார் எது யார் கேட்க போறா? இந்த அறிக்கையில் அது தொடர்பாக ஏதாவது மையமாக இருக்கா? எதுவுமே இல்லை. இவங்க திலகமிடுவது அப்படிங்கிறது என்ன? அவங்க வந்து இந்த திலகமிடுவதுன்ற சொல்லே வந்து ச ஒரு ஒரு வீரத்தின் அடையாளம் போல காட்டப்படுது. அந்த வீரம் என்பது தங்களுடைய சாதி வீரம், தங்களுடைய மத வெறியின் பார்ப்பட்டு ஒரு வெறிதான் திலகத்துக்கான அடிப்படை திலகமிடுவது அப்படிங்கிறது.
ம்
நீங்கள் இது சும்மா ஒரு மத நம்பிக்கையில் ஒரு கடவுள் வழிபாடு தொடர்பான குறியீடு அல்ல அது. நீங்கள் நீங்கள் திருநீர் பூசுறது எல்லாரும் கோயிலுக்கு போனால் திருநீர் பூசுவாங்க. நாமம் நாமம் அடி நாமம் போடுறவங்க இருக்காங்க, பட்டை போடுறவங்க இருக்காங்க. இதெல்லாம் இது குறித்தெல்லாம் அவங்க பேசலை. திலகமிடுவது குறிப்பாக பள்ளிக்கூட மாணவர்கள் திலகமிடுவது குறித்து தான் பேசுகிறார். அப்போ அந்த திலகமிடுவதன் மூலம் அவர்கள் யார், என்ன சாதி என்பதை அவர்கள் அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க.
இல்லை, அந்த திலகம்ன்றது மற்ற சாதியினர் இடத்துல இல்லையா? பட்டியல் சமூகத்தில் அவங்க இடத்துல இல்லையா அது?
நீங்கள் நான் நாம் அறிந்தவரை நம்முடைய அனுபவத்தில் பட்டியலினத்து மாணவர்கள் திருநீர் அணிந்து வர்றது வர்றதும் கூட அரிது, பெரும்பாலும் அரிது. அவர்கள் திலகமிடுவதுங்கிறத நீங்கள் யோசிக்கவே முடியாது. திருநீர் அணிந்து வருவதே இது. இன்னொன்று, நீங்கள் இது ஒரு மத அடையாளம்னு எப்படி சொல்வீங்க?
ம்
திலகமிடுவது என்பது இந்து மதத்தினுடைய பொதுவான அடையாளமா? நீங்கள் இஸ்லாமியர்கள் இப்படி இருக்கணும், அவர்கள் தலையில் அணிந்து கொள்வதும் அவர்களோட இது அந்த அவர்களுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது, தொப்பி வைத்து இந்த அடையாளம் பொதுவானது. அதே போல் கிறிஸ்தவர்கள் ஒரு சிலுவை அணிந்து கொள்வதுங்கிறது பொதுவானது. அது அதுவும் பெரும்பாலும் அணிகிறது இல்லை, பெரும்பாலும் அணியிறவங்க இருக்காங்க, அதுவே ஒரு கட்டாயம் இல்லை. அது மாதிரி. ஆனால் இங்கே சிலுவைன்னு சொல்லலாம், இங்கே இஸ்லாமியர்கள் தொப்பி அணிவதை சொல்லலாம். இந்துக்களுக்கு அப்படி பொது அடையாளம் என்று என்ன இருக்குது? உங்கள் இந்த திருநீர் அணிகிற விதத்திலேயே பாகுபாடு இருக்கா இல்லையா? வடகலை என்ன என்ன மாதிரி அணியணும், தென்கலை என்ன மாதிரி அணியணும் அப்படின்ற பாகுபாடு இருக்கா இல்லையா? அப்போது நீங்கள் உங்கள் மத அடையாளத்தை கூட பொதுவான அடையாளமாக ஒன்றை உங்களால் இதுவரை முன்னிறுத்த முடியலை.
ம்
இப்போ இப் இப்போவாவது நீங்கள் அதை பற்றி யோசிக்கணுமே ஒழிய, நீங்கள் இன்றைக்கு மாணவர்களிடையே நடந்திருக்கிற பாகுபாடு என்பது இந்த திலகமிடுவதனால் வருகிறது என்றால் அந்த திலகமிடுவதை தவிர்க்கணும்னு சொல்கிறாங்க.
இல்லை, அதான் இவர் என்ன கேட்குறாருன்னா, ஹெச் ராஜா என்ன கேட்குறாருன்னா, திலகமிடுவதை எதிர்க்கக்கூடியவங்க இஸ்லாமியர்கள் இந்த மாதிரி புர்கா போடக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா, சிலுவைகள் போடக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா அப்படின்றது இந்த விஷயத்தை அப்படியே ஒரு மதமாக மாற்றுவதை எப்படி பார்க்கறது?
ம் நீங்கள் இந்த இந்த அறிக்கை ஒரு நிகழ்ச்சியின் அடிப்படையில் ஒரு நிகழ்ச்சியை மையப்படுத்தி வந்தது. அந்த நிகழ்ச்சி என்பது இரண்டு சாதி சாதியைச் சேர்ந்த மாணவர்கள், ஒரு ஆதிக்க சாதி மாணவர்கள். அந்த ஆதிக்கம்னு நீ எப்படி சொல்லலாம் என்று கூட ஹெச் ராஜா கேட்கிறார். நீ ஆதிக்கம்னு எப்படி சொல்லலாம், ஆதி டாமினேட் கேஸ்ட்னு நீ எப்படி சொல்லலாம்? நீ சந்துரு குறிப்பிடுவதை அவர் விமர்சிக்கிறார். எப்படி சொல்லலாம்? ஒரு பக்கம் ஒருத்தங்க எண்ணிக்கை அதிகமாக இருப்பாங்க, ஒரு பக்கம் இன்னொருத்தங்க எண்ணிக்கை அதிகமாக இருப்பாங்க என்று சொல்கிறார். நீங்கள் குறிப்பிட்ட அந்த பள்ளியில், நாங்குநேரி நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சி நடந்த அந்த பள்ளியில் யார் டாமினேட் கேஸ்டாக இருக்காங்க, யார் ஆதிக்க சாதியாக இருக்காங்க? இன்னொன்று, அந்த சாதியினர் ஒரு குழுவாக அந்த மாணவர்கள் சிலர் சேர்ந்து போய் வீட்டில் தூங்கிட்டு இருக்கிற பையனை வெட்டுறாங்க, அந்த தங்கை வந்து தடுக்கிறா, அவளையும் வெட்டுறாங்க. இந்த நிகழ்ச்சி தான் இந்த அறிக்கைக்கு அடிப்படை. இது எங் இதில் எங்கே மதம் வந்துச்சு? நீங்கள் அப்படியே பார்த்தாலும் தொடக்க கல்வி தொடக்க கல்வி ப பள்ளிகளில், உயர் உயர்நிலை பள்ளிகளில், அரசு பள்ளிகளில் பொதுவாகவே சொல்கிறேன், இந்த பர்தா அடிக்கிற அந்த இஸ்லாமிய உடை அடிக்கிற இதனால் எந்த பிரச்சனை வந்திருக்குன்னு நீங்கள் ஒன்றை காட்ட முடியுமா? ஏதாவது கலவரம், ஏதாவது வன்முறை சம்பவங்கள், இந்த பாகுபாட்டினால் இவர்கள் பாதிக்கப்பட்டு ஏதாவது நடந்திருக்கா? நடந்ததில்லை. இந்துக்கள் அவர்களுக்குள் இருக்கிற சாதி, அந்த சாதி வேறுபாடு பிஞ்சு மனங்களிலும் போய் அவங்க என்னை விட கீழே, இவன் என்ன நல்லா படிக்கிறது, இவன் என்ன நம்ம சொல்ல பேச்சு கேட்கணும், நம்ம சொல்கிறதை இவன் செய்யணும். அவன் விடைத்தாள் எழுதுறான்னா அந்த விடைத்தாளை என்கிட்ட குடுன்னா கொடுக்கணும். அவன் ஆசிரியர் பார்த்துருவாங்களே, என்னை திட்டுவாங்களே, அடிப்பாங்களே, அது நான் நீ என்ன கொடுக்கலன்னா நான் உன்னை அடிப்பேன். இப்போ இவன் கேட்டாலே கொடுக்குற அந்த அச்ச நிலையில் தான் அந்த மாணவன் இருக்கான்.
இல்லை, அதான் இப்போ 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 பொதுவாக நம்ம வந்து ஸ்கூலில் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா ஹைட் வைஸ் உட்கார வைப்பாங்க. அது மாதிரி நல்லா படிக்கிற பசங்களை பின்னாடி உட்கார வைக்கிறது, முன்னாடி வைக்கிறது, இந்த மாதிரி தான் இருக்கும். கேஸ்ட் பேஸ் உட்கார வைக்கிறதுமே இப்போ இதில் வந்து அல்பபெட்டிக்கல் ஆர்டரில் நீங்கள் உட்காரணும்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் பள்ளிக்கூடங்களில் நடக்குதா?
அப்படி நடக்கிற நடப்பதனால் தான் சொல்லணும். நீங்கள் ஒரு நம்ம பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்லுவோம். வள்ளுவர் காலத்தில் எதுக்கு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லணும்? பிறப்புக்கும் எல்லா உயிருக்குமா இல்லை சொல்கிறார். அப்போ சந்துரு போய் ஆய்வு செய்து முழுமையாக அதை அறிந்து எழுதுகிற போது அந்த நீங்கள் இந்த பள்ளியில் மட்டும் நிறைய பள்ளிகள் நீங்கள் இந்த சத்துணவு பணியாளர் சமைத்தால் சாப்பிட மாட்டேன்னு சொன்னது எந்த மாணவர்கள், எந்த மாணவருடைய பெற்றோர்?
ம்
இது ஆசிரியர்கள் எத்தனை பேர் மாணவர்களை சாதி சொல்லி திட்டினார்கள், பேசினார்கள்னு எத்தனை வழக்குகள் இருக்கு, எத்தனை எஸ் ஆடியோ வந்திருக்கு.
ஆடியோ கூட வந்துச்சு.
நான் இருக்கிற பகுதிகளில் இருக்கிற அரசு பள்ளிகளில் அன்றாடம் நடக்கிற சிக்கல் தான் இது. குறிப்பிட்ட ஒரு மாணவனைத்தான் எல்லா வேலையும் வாங்குவாங்க. கூட்டுவது, பெருக்குவது, கழிப்பறை சுத்தம் செய்வது, இந்த வேலைகளை எல்லாம் குறிப்பிட்ட அந்த மாணவனுக்கு அந்த மாணவர்களுக்கு தான் கொடுக்குறாங்க. இது ஆசிரியர்களிடம் இருக்கிற சாதி. அப்போ ஆசிரியர், ஏன்னா இது அடிப்படையில் இது ஒரு சாதிய சமூகம், எல்லோருடைய மூளையிலும் சாதி இருக்கும். இங்கே அதிலும் நல்ல முற்போக்கு முற்போக்காளர்கள் அல்லது இந்த சிந்தனை உள்ளவர்கள், நல்ல உள்ளங்கள் இருக்காங்க. ஆனால் பெரும்பாலும் இந்த சாதிய சமூக அமைப்பில் ஆசிரியர்களிடமும் சாதி இருக்குது. அதை நாம் நிறைய நிகழ்ச்சிகளை பார்த்துருக்கோம். அப்போது ஒரு வகுப்பறைக்குள் சாதி அடிப்படையில் அமர வைப்பது என்பது நடந்து கொண்டிருக்கு. அதை நடக்க இனிமேல் நடப்பதை தவிர்க்கணும்.
இல்லை, அதான் இப்போ அதான் ஹெச் ராஜா இன்னொரு பாஜகவை சேர்ந்தவர் கூட சொல்கிறாரு, ஆசிரியர்களை வந்து பணியை மா பழிமாற்றணும் சில ஆண்டுகளில். ஒரு அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கான தகுதி கல்வியாக தானே இருக்கணும். கேஸ்ட்டை வச்சு நீங்கள் பெரும்பான்மை சாதி அந்த பகுதிகளில் டிஓவோ தலைமை ஆசிரியர் இருக்கக்கூடாதுங்கிறது ஒரு அது ஒரு சாதியாக ஒடுக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு பாஜகவை சார்ந்தவர்.
இல்லை, அவருக்கு என்ன தகுதி வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் வகுப்பறையில் தனக்கு முன்னால் இருக்கிற மாணவர்களை சரி நிகராக தன்னுடைய பிள்ளைகளாக, அவர்கள் இந்த நாட்டின் அடுத்த தலைமுறைகள், இந்த தலைமுறையை சரியாக உருவாக்கி தரணும் என்கிற நோக்கம்தான் ஒரு ஆசிரியருக்கு இருக்கணும். இது இல்லாத ஆசிரியர் என்ன படித்தும் அந்த தகுதியினால் என்ன பயன்?
அவருக்குள் சாதி உணர்வு இருக்கு, அதன் அடிப்படையில் மாணவர்களுடைய சாதி பாகுபாடு காட்டுவார்னா அவர் என்ன படித்திருந்தாலும் எவ்வளவு பெரிய பொறுப்பில் இருந்தாலும் அதெல்லாம் வீண். அந்த கல்வி பாழ் அப்படிதான் சொல்லணும். இவங்க நீங்கள் அந்த ஆசிரியர்களுடைய தகுதின்னு பேசுனீங்கன்னா சாதி பார்க்கிற போது அந்த தகுதியினால் எந்த பயனும் இல்லை. நீங்கள் ஒரு தலைமுறையை இந்த சமூகத்திற்கு சமத்துவமான ச தலைமுறையை உருவாக்குவதிலிருந்து நீங்கள் தவறி விடுகிறீர்கள். அது குற்றமா இல்லையா? நீங்கள் படித்ததுனாலேயே நீங்கள் குற்றம் செய்தது இல்லைன்னு ஆயிடுமா? இது குற்றம், சமூக குற்றம். இந்த பாகுபாடு எஸ்சி எஸ்டின்ற ஒரு சட்டம் எதுக்கு இருக்கு? நீங்கள் வந்து அர இந்திய அரசமைப்பு சட்டத்தில் தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது. அன்டச்சபிலிட்டி is demolished, அது பாஸ்டன்ஸ், அழிஞ்சிருச்சு, ஒளிஞ்சிருச்சுன்னு எழுதி வச்சிருக்கீங்க. இந்த தீண்டாமையை வகுப்பறையில் பள்ளிக்கூடங்களில் ஆசிரியர் பின்பற்றினா நீங்க மா அந்த அந்த ஆசிரியரை நீங்க தகுதி அந்த அப்படிப்பட்ட ஆசிரியர்கள் அங்கே இருக்கக்கூடாது. அவர் ஆசிரியர் என்ன படித்திருந்தாலும் அவர் ஆசிரியர் பணி செய்வதற்கு உரியவர் கிடையாது.
இல்லை, பாஜக சார்ந்தவர்கள் இன்னொரு பக்கமும் சொல்கிறாங்க. இப்போ இடஒதுக்கீடை குறித்து சொல்லும்போது கூட சொல்கிறாரு, சாதி அடிப்படை இடஒதுக்கீடு கேட்குறாங்க, இன்னொரு பக்கம் அதை சர்டிஃபிகேட்டுகளை ம மறைச்சி வைக்கணும்னு சொல்கிறாங்க, சர்டிஃபிகேட் வேணும்னு சொல்கிறாங்க. இந்த வாதம் வந்து பாஜகன்னு இல்லை, சந்துரு அவர்களுடைய அறிக்கையை குறித்து வரும்போது பின்னோட்டங்களே நிறைய பேர் இதை வைக்கிறாங்க. சாதி வேணாம்னு சொல்கிறாங்க, ஆனால் சாதி சர்டிஃபிகேட் வேணுங்கிறாங்க, சாதி இடஒதுக்கீடு வேணுங்கிறாங்க அப்படிங்கிற டாக் தொடர்ந்து போயிட்டு இருக்குல்ல. இதுக்கு இதை எப்படி, இந்த கேள்வி எப்படி எதிர்கொள்றது?
இல்லை, சந்துரு அவர்கள் இப்போ செய்தித்தாள்களில் வந்திருக்கிற செய்தியின் அடிப்படையில் இடஒதுக்கீடு குறித்து அவர் எதுவுமே பேசலை. இடஒதுக்கீடு வேண்டுமா வேண்டாமா அந்த இடத்திற்குள்ளேயே அவர் போகலை. அட்டண்டன்ஸ் இருக்குது, வகுப்பறையில் வருகை பதிவேடு இருக்குது. அந்த வருகை பதிவேடுகளில் எந்த குறிப்பும் சாதி அடிப்படையில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறார். நீங்கள் சாதி சான்றிதழ் வாங்காதீங்கன்னு அவர் சொல்லலை. ஜாதி சான்றிதழ் வாங்காதீங்கன்னா இடஒதுக்கீடு வேண்டாம்னு சொல்கிறதா பொருளாயிடும். அவர் அந்த இடத்திற்குள்ளேயே போகலை. அவர் இந்த இஷ்யூ, இந்த நடந்திருக்கிற இந்த இஷ்யூவுக்கு எது எதுவெல்லாம் காரணங்களாக இருக்கு, பள்ளியில் எப்படி இது பொதுவாக இந்த பாகுபாடு பொதுவாக எந்தெந்த
இல்லை, அதான் சாதி சர்டிஃபிகேட்டை வச்சு தானே அவங்க அதையெல்லாம் கேட்குறாங்க. இப்போ சாதி வேணாங்கிறவங்க சர்டிஃபிகேட்டும் வேணாம்னு சொல்ல வேண்டியது தானே, சா இடஒதுக்கீடு வேணாம்னு சொல்ல வேண்டியது தானேன்னு சொல்லிட்டு பாஜக தரப்புல கேட்குறாங்க.
இடஒதுக்கீடு என்பது சாதியை ஒழிப்பதற்கான கருவி, சாதியை காப்பதற்கானது இல்லை. இந்த நீங்கள் இப்போது பிஜேபி சேர்ந்த ஒருவர் நாராயணன் திருப்பதி அவருடைய அறிக்கையிலேயே சொல்கிறாரு, இந்த சமூகத்தில் ஜாதி இல்லைன்னா இடஒதுக்கீடு தேவையே இருக்காது. இட இடஒதுக்கீடு ஜாதி இருக்கும்போது இடஒதுக்கீடு வேணுமா வேணும் அப்படின்னு அவர் சொல்கிறார். சா இந்த சமூகத்தில் சாதி இருக்குன்னா இடஒதுக்கீடு இருக்க வேண்டும், இருந்தாக வேண்டும் என்று அவர் சொல்கிறார். அதே நேரத்தில் இன்னொன்று என்ன சொல்கிறாரு, எல்லாரும் நீங்கள் எல்லாருமே இடஒதுக்கீடு கேட்பதன் மூலம் சாதி சாதின்னு சொல்கிறீங்க, சாதி சாதின்னு சொல்லி தான் நீங்கள் இடஒதுக்கீடு கேட்குறீங்கன்னு சொல்ல, இது முரண்பாடு. நீங்கள் இடஒதுக்கீடு என்பது நீங்கள் பார்ப்பனர்கள் அல்லது பார்ப்பனியம் ஒரு இடஒதுக்கீட்டை வைத்திருக்கு. அந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிரான இடஒதுக்கீடு தான் நாம் கோருகிற இடஒதுக்கீடு. நாங்கள் எங்கே எங்கேயோ வானத்திலிருந்து வந்ததல்ல இடஒதுக்கீடு கோரிக்கை என்பது. நீ இடஒதுக்கீடு பண்ணியிருக்க, ஏற்கனவே சமூகத்தில் இடஒதுக்கீடு செய்து காலம் காலமாக ஒரு பிரிவு மக்கள் மட்டும் சமூக பொருளியல் வாழ்வில் பின்தங்கி இருக்காங்க, ஊனப்பட்டு இருக்காங்க. அதனால இந்த இடஒதுக்கீட்டை இதோடு தொடர்புபடுத்தி பேசுவது அபத்தம். இடஒதுக்கீடு என்பது சாதி அற்ற சமூகத்தை படைப்பதற்கான ஒரு இடைநிலை கருவி. சாதி ஒழிகிற போது இடஒதுக்கீட்டினுடைய தேவையே இல்லாமல் போகும்.
சரி, அதான் இப்போ இன்னொரு விஷயம் எதை எச் ராஜா சொல்லும் போது சொல்றாரு, இந்த கயிறு கொடுத்து கேள்வி எழுப்புறாங்க. சாதி கட்சிகள் என்ன கொடி வச்சுட்டா அந்த கொடியில தான் அந்த நிறத்துல தானே கயிறுகள் கட்டுறாங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி சாதி கட்சி இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஒரு சாதி கட்சியா எச் ராஜா சொல்றதை எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன்னா அவர்கள் வந்து தமிழர் உரிமை, ஈழ போராட்டம், இப்படி பல தளங்கள்லேருந்து விடுதலை சிறுத்தைகள் வந்திருக்காங்க. விடுதலை சிறுத்தை கட்சியை ஒரு சாதி கட்சியை சுருக்குவதுடைய பாஜகவுடைய தலைவர் சுருக்கிறதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
h raja h raja போன்ற அந்த சித்தாந்தம் உள்ளவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சாதி கட்சி என்று சொல்லாமே ஒழிய பொது சமூகத்திலிருந்து இந்த கருத்தை நீங்கள் பெறவே முடியாது. அந்த அடையாளம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கிடையாது. அவருக்கு பேரே மக்கள் ஏற்றிருக்கிற, மக்கள் கொடுத்திருக்கிற, கட்சிக்காரர்கள் கொடுத்து இன்றைக்கு மக்கள் ஏற்றிருக்கிற பெயரே எழுச்சி தமிழர் தான். விடுதலை சிறுத்தைகளினுடைய முழக்கம் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை, சமூக விடுதலை என்று தான் சொல்கிறாங்க. ஏன்னா சாதி ஒழிப்பு என்பது சமூக விடுதலை. நீங்கள் சாதிங்கிறது ஒரு பிரமிட் அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அதனுடைய கடைசியில் இருப்பது தாழ்த்தப்பட்ட மக்கள், பட்டியலினத்து மக்கள். அந்த மக்களுடைய விடுதலை தான் ஒட்டுமொத்த சமூகத்திற்குமான விடுதலை என்று சொல்கிறோம். அந்த அடிப்படையில் சாதி ஒழிப்பை முன்னிறுத்தி அண்ணல் அம்பேத்கரை நாம் எல்லோருக்குமான தலைவர்னு சொல்றதுக்கு பல காரணங்கள் சொல்லலாம். பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான ஆணையம் கேட்டார், பெண்களுடைய சொத்துரிமை, அந்த பெண் உரிமைக்கான குரலை எழுப்பியவர், தொழிலாளர்களுக்கு எட்டு மணி நேர வேலை, இதெல்லாம் சொல்லலாம். எல்லாவற்றையும் விட சாதி ஒழிப்பிற்காக அண்ணல் அம்பேத்கர் நின்றார் என்றால் அவர் ஒட்டுமொத்த தேசத்திற்காகவும் தான் நின்றார். சாதி இருக்கிற வரை ஒரு தேசம் தேசமாகவே இருக்காது.
இல்லை, அதான் இப்போ எச் ராஜா அவர் சாதி தலைவர்னு சொல்றாரு அப்படின்னு சாதி கட்சின்னு சொல்றாருன்னா இப்போ திருமாவளவன்னா அவங்க அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு ஒன்று இருக்குல்ல, அவரே அவர் அவரே அந்த வன்மத்தோட தான் பேசுறாரு. அப்போ
உறுதியா இப்போ நீங்க திருமாவளவன் என்ன சாதிங்கிறது உங்கள் மனதிலிருந்து மறையாததனுடைய விளைவுதானே இந்த கேள்வி. அப்ப அவர் கட்சியில் அவர் சேர்ந்த சாதிக்காரர்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள் அப்படின்னு
எம்எல்ஏவே நான் முஸ்லிம், நான் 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 தலித்துலாம் இருக்காங்களே.
இருக்காங்களே. அறுதிட்டு சொல்ற துணை பொதுச் செயலாளராக யார் இருக்கிறாங்க?
துணை பொதுச் செயலாளராக ஆளூர் ஷானவாஸ் இருக்கிறார். நீங்க இன்றைக்கு வன்னிய இளைஞர்கள் திருமாவளவனை போற்றுகிறார்களா இல்லையா?
எம்எல்ஏவாகவும் இருக்கிறாரு.
எம்எல்ஏ அவருக்கா? நீங்க இந்த ம மரக்காணம் போன்ற எத்தனையோ நிகழ்ச்சிகள், இளவரசன் திவ்யா படுகொலையாகட்டும், மரக்காணம் கலவரமாகட்டும், இது மாதிரி நிறைய சாதிய வன்கொடுமைகளில் திருமாவளவன் அவர்கள் எடுத்த நிலைப்பாட்டை பாருங்கள். அவர் நினைத்திருந்தால் அந்த நிகழ்ச்சிகளை அவர் ஒரு சாதி கலவரமாக இந்த சமூகத்தில் மாற்றியிருக்க முடியும். ஆனால் அவர் அதை செய்யலை. ஏன்னா அவருடைய நோக்கம் இரண்டு மக்களும் ஒன்றுபட்டு இந்த மண்ணில் வாழணும். அந்த ஒற்றுமையை நாம் எந்த வகையிலும் கெடுத்துடக்கூடாது, ஊதி பெரிதாக்கி விடக்கூடாது. அவர்களுக்குள் இணக்கம் ஏற்படுத்தணும்னா நாம் வன்முறையை கையாளக்கூடாது. இணக்கப்படுத்துவதற்கான ஒரு அமைதியான சூழலை ஏற்படுத்துவதற்கு தான் அவர் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் முயற்சி செய்திருக்கார். இதை யாரும் மறுக்க முடியாது. அவர் நினைத்திருந்தால் இந்த தமிழ்நாட்டில் நிறைய சாதி கலவரங்கள், நிறைய கொலைகள், சாதி கொலைகள் நடந்திருக்கும். ஆனால் அவருக்கு அதற்கு இடமே கொடுக்கல. ஏன்னா அவர் இன்றைக்கும் பாமகவை சாதி வெறிக்காக எதிர்க்கிற போது அவர் சொல்ற வாதம், வன்னிய இளைஞர்களை நீங்கள் நல்வழிப்படுத்துங்கள் எளிதாக சொல்லுவார். வன்னிய இளைஞர்களை நல்வழிப்படுத்துங்கள், அவருடைய கல்வி வேலை வாய்ப்பில் கவனம் செலுத்துங்கள், அவர்களை பலியாக்காதீர்கள், சாதி வெறியினால் பலியாக்காதீர்கள்னு திருமாவளவன் ஏன் சொல்லணும்? வன்னிய இளைஞர்களுடைய நல்வழியை பற்றி, அவர்களுடைய எதிர்காலம் பற்றி ஏன் திருமாவளவன் பேசணும்? அவர் அதை ஒட்டுமொத்தமாக தவிர்த்து விட்டு இவர் இதை கூர்திட்டு கொண்டே போலாமே, இங்கே கொம்பு சீவிட்டு இருக்கலாமே, அப்படி ஒரு சொல் கூட அந்த தலைவரிடமிருந்து வந்ததில்லை. அவரை நீ எப்படி சாதி கட்சி சாதி கட்சி தலைவர் என்று சொல்ல முடியும்? ஏன்னா இவங்களை பொறுத்தவரை இவங்களுடைய உடம்பில் ஊறி இருக்கிற சித்தாந்தம் எல்லோரையுமே இந்த கண்ணோட்டத்தோடு தான் பார்க்க வைக்கும். இது இதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு. நீங்கள் இன்னைக்கு ஹெச் ராஜா சொல்லட்டும், சின்னத்துறையை தாக்கியவர்கள் அவர்களை நீங்கள் கண்டிப்பீங்களா? அந்த தாக்குதல் நியாயமானதா? கண்டிக்கிறீங்களா? கண்டிக்கிறீங்கன்னா அந்த சாதியை சேர்ந்த அங்கே இருக்கிறாங்க பாருங்க, அந்த அந்த வெட்டிய அந்த மாணவர்களுடைய பெற்றோர்கள் முதல்ல அந்த மாணவர்களுடைய இந்த செயலை எதிர்க்கிறார்களா, கண்டிக்கிறார்களா? அந்த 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 சப்போர்ட் இல்லாமல், அந்த பின்புலம் இல்லாமல், ஏன்னா ஒரு மூணு மாணவர்கள் நாலு மாணவர்கள் சேர்ந்து அந்த துணிவு வரதில்லை. அவர்களை சுற்றி இருக்கிற சூழலே அவர்களுக்கு அந்த துணிச்சலை தருது.
இல்லை, பாஜக எந்த வகையில் சாதிக்கு ஊக்கமாக இருக்கிறாங்கன்னு சொல்ல வரீங்க?
நீங்க இந்த அறிக்கையை எதிர்ப்பதே போதும். இந்த அறிக்கை இந்த அறிக்கையினுடைய நோக்கம் குறித்தாவது நீங்க உங்க கருத்து சொல்லுங்க.
இல்லை, அவங்க இந்துக்களுக்கான பிரதிநிதியான கட்சி இல்லையா அப்போ?
இல்லை, இந்துக்களுக்கான நீங்க நீட் தேர்வை நீங்க அனுமதிக்கிறீங்க, நீட் தேர்வை நாங்கள் கட்டாயம் நடைமுறைப்படுத்துவோங்கிற கருத்துல நீங்க உறுதியா நிற்கிறீங்க. நீட் தேர்வினால் பாதிக்கப்படுகிறவர்கள் யார்? அவர்கள் இந்துக்களா இல்லையா? பட்டியல் இனத்தவர் சேர்ந்தவர்கள்.
இல்லை, இவர்கள் சொல்கிற இந்துக்கள்ல பட்டியல் சமூகத்தினர் இல்லையா அப்போ?
பட்டியல் சமூகத்தினர் மட்டும் இல்லை, இவர்கள் யாராருடைய இடஒதுக்கீட்டை எல்லாம் எதிர்க்கிறார்களோ அவர்கள் எல்லோருக்கும் எதிரானவர்கள்.
ம்.
பெரும்பான்மை இந்துக்களுக்கு எதிர். இடஒதுக்கீட்டை எதிர்க்கிற நீ எப்படி இந்து இந்துக்கு ஆதரவானவனா இருக்க முடியும்? நீங்க பட்டியலினத்தவர்களுடைய இடஒதுக்கீடு, பிற்படுத்தப்பட்டவர்களுடைய இடஒதுக்கீடு, இந்த இடஒதுக்கீடுகளை பாஜகவினர் ஆதரிக்கிறாங்களா? ஹெச் ராஜா ஆதரிக்கிறாரா? இட ஏன்னா இடஒதுக்கீடுங்கிறது வெறும் பட்டியலினத்தவர்களுக்கு மட்டுமல்ல, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் உண்டு. நீங்க திருமாவளவன் சொன்னீங்க, அவர் ஓபிசிக்காக அவர்களுடைய இடஒதுக்கீடுக்காக அங்கே பேசியிருக்கார்.
ம்.
நீங்க என்றைக்காவது அப்படி பேசியிருக்கீங்களா நாடாளுமன்றத்தில்? பாரதிய ஜனதா கூடாதுன்னு சொல்றீங்க.
இடஒதுக்கீடே கூடாதுன்னு சொன்னாங்க. இப்போ இன்னைக்கு பத்து சதவீதம்.
அப்ப இடஒதுக்கீட்டினால் பயன்பெறுகிறவர்கள் யார், பலன் பெறுகிறவர்கள் யார்? பெரும்பான்மை இந்துக்கள். இந்துக்குள்ள நீங்க மூணு விழுக்காடு தானே, தொண்ணூத்தேழு விழுக்காட்டினருக்கானது தானே இடஒதுக்கீடு.
ம்.
தொண்ணூத்தி பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கு தான் இடஒதுக்கீடு. அது பட்டியலிருந்து பா பிற்படுத்தப்பட்ட யாராக இருந்தாலும். அப்போ தொண்ணூத்தேழு விழுக்காட்டு இந்துக்களுக்கும் ஹெச் ராஜா எதிரானவர், ஹெச் ராஜாவின் சித்தாந்தத்தை கொண்டிருக்கிறவர்கள் எதிரானவர்கள். அப்படிதான் பார்க்கணும். நீங்கள் மற்றது எல்லாமே, ஏன்னா இந்த இந்த இது இடஒதுக்கீடு, நீட் தேர்வு, இடபிள்யூஎஸ் அந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கான அந்த நம்முடைய இடஒதுக்கீட்டிலிருந்து பறித்து அவர்களுக்கு கொடுக்கிறேன், இதை எல்லாவற்றையும் நமக்கு கொடுக்கிற இடஒதுக்கீட்டை எதிர்க்கிறார்கள், அவர்களுக்கு கொடுத்த எதிர் இடஒதுக்கீட்டை ஆதரிக்கிறார்கள்.
ம்.
பெரும்பான்மை இந்துக்களுக்கு தரப்படுகிற சமூக நீதி சார்ந்த இடஒதுக்கீட்டை இவர் எதிர்க்கிறார். ஆனால் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அவர்களுக்கு கொடுக்கிற இடஒதுக்கீட்டை இவர்கள் ஆதரிக்கிறார்கள். அப்போ அது யாருக்கானது, இது யாருக்கானது, அதில் தெரிஞ்சுக்கலாம். இவர்கள் இந்துக்களிலும் சிறுபான்மையினராக இருக்கிற, இந்துக்களிலும் ஆதிக்க இடத்தில் இருக்கிற, தாங்கள் தான் எல்லாருக்கும் மேல் என்று இருக்கிற அந்த சிறுபான்மையினருக்கு இவர்கள் ஆதரவானவர்களை ஒழிய இந்து பெரும்பான்மையினருக்கு இவர்கள் எதிரானவர்கள், பகைவர்கள். இதை மக்கள் உணர்வார்கள்.
சரிங்க தோழர், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் newslite.